தாயவள் தங்கை நீ தாய காரியம்மா மரகத வல்லினி எம்மானி மணிமந்திரே காரிணியே எம்மானி கூத்தாடு ஈஸ்வரடு தோம் தோம் தோமென கூத்தாடும் காரணி அடி குறவு வர மேஸ்வரியணியே ஓம் என்றா சொல்வினி ஓங்காரி நிங்காரி உலகெல்லாம் பெற்ற தாயே அழகான மலையனூரில் மயான கரையிலே புகழோடு விளையாடும் என் அங்காள பரமேஸ்வரியே இந்த எடகுப்பத்திலே ஆனந்த ஊஞ்சலாட நீ எழுந்தருள வேண்டும் அம்மா. அடி சக்தி நல்ல சக்தி ஓம் ஐயாவாளே ஓம் ஐயாவாளே அடி சதுராடும் சதுராடும் காளியாளே உமையாவாளே தாயதாயே அடி வர்ணத்தி எம்மா அழைக்கூரியணியே அழைக்கூரியணியே அடி வல்லம்மா வல்லம்மா காளியாளே அழைக்கூரியணியே உமையாவாளியே. நான் பஞ்சபடி பேய் பில்லி சூனியம் வருகின்ற கேட்டேரியும் வடிவான மோகினி பிடியற்ற வீரனும் உன் மக்களை வதைக்கின்ற புதனும் எனக்கு எல்லையிலே வருகின்ற அடி ஈன செண்டாளம் ஏது அடி ஆவு பலி சோறு ஏது ஆங்கார காளி உமையவா
தாயே அம்மா தாயே தாயே
அடி சண்டாள பேய்களை எந்த எடகுப்பம் எல்லையில கண்டா உயர்த்தினே நீ சக்கரத்தில் அட்டி வைப்பாய் எந்தையாய் ஆகின்ற வீரமா காளிய அடி விளையாடி விளையாடி எம்மாடி சுடல கரையை விட்டு அடி சூழமுடல் ஆடிடம்மா.
தாயே அம்மா
ஏய் ஏய் அடி சுடல கரையை விட்டு நீ சூழமுட எழுந்திடம்மா. இடமா அந்த மையான கரையை விட்டு அடி மையான கரையை விட்டு என் மகாளி யாரிடம்மா. இந்த எடகுப்ப எல்லையிலே எடகுப்ப எல்லையிலே நீ எழுந்தால வேண்டும் அம்மா. அம்மா எடகுப்ப எல்லையிலே நீ எழுந்தால வேண்டும். எடு எம்மாவும் அங்கமெல்லாம் சிலு சிலுக்க அடி அங்க அரை காளியாலே அங்கமெல்லாம் சிலு சிலுக்க அங்க அரை காளி அம்மா நீ ஆடி வர வேண்டும் அம்மா.
ஓடு தாயே அம்மா அம்மா
எம்மா இன்னைக்கு உலகெல்லாம் நடுநடுங்க ஆடி உக்கிர காளி அம்மா ஆத்தாடி ஓடு ஓடி வந்திடம்மா.
தாயே அம்மா அடிடம்மா
அடி சூழல்ல சூழம் பிடித்தவளே பிடித்தவளே அடி சுடலக்கர சுடலக்கர காளியாளே
பீடித்தவளே தாயே தாயே ஓ சுடலோ சுடா பீடித்தவளே பீடித்தவளே சுரக்கரே சுரக்கர காளியாரே
பிடித்தவளே தாயதாயே அடி மனுசூல கொண்டவளே என் மலையனூர் எங்காளி.
மனுசூல கொண்டவரே மனுசூல கொண்டவரே மலையனூர் காளியாரே.
என் அம்மா மலையனூரை விட்டு சூழ வேண்டி எங்க வராங்க?
எங்கே
இவ எழகுப்பா எழகுப்பா எல்லாயிலே எல்லாயிலே இவ எழு வழிவிட எழுந்தாடி எம்மா இவன் வாராளோடிய
ஓ எல்லாயிலே ஓ எல்லாயிலே ஐயா எனக்கு போ எனக்கு போ எல்லாயிலே எல்லாயிலே எல்லாடி வாராளம்மா.
எல்லாயிலே தாயதாய் ஓடியா வா ஓடியா. இந்த எழகுப்ப எல்லையில என் ஆத்தா வரான்னு சொன்னா அங்க பாத்தியா இவ சிங்கப்பல்லோ சிங்கப்பல்லு செஞ்சாடையோ செஞ்சாடையோ அடி சிறி வரும் எம்மா இவ காளியாகணும்
ஏ சஞ்சாலையோ ஏ சஞ்சாலையோ அம்மா சிங்கப்பலோ சிங்கப்பலோ செஞ்சாலையோ செஞ்சாலையோ சீரி வரோ சீரி வரோ ரூபா மாடியா தாயே ஓடியா தாயே அம்மா
செஞ்சாடையோ தாயதாயே ஆடி அங்க சிலிசிலிக்க அங்க சிலிசிலிக்க நீ அங்காளி வடிவெடுத்து ஆடி சிங்கப்பல் கடித்து நீ சிறிய எழுந்திரம்மா.
எழுந்திரம்மா.
என் ஆத்தா வரான்னு சொன்னா என்ன நடக்குது?
என்ன
ஆடாத அம்மா உன் பேயாளெல்லாம் பேயாளெல்லாம் அடி ஆடுதடி அங்காளி உன்னை கண்டு
பெரியாளெல்லாம் பெரியாளெல்லாம் ஆடாதே ஆடாதே பெரியாளெல்லாம் பெரியாளெல்லாம் ஆடிதாடியே தாயாரே உண்மை கண்டு
பேயாளெல்லாம் விட்டு ஐயா வழி விட விட ஓடியா அடி ஓடாத ஓடாத பேய்களெல்லாம் வரா பேய்களெல்லாம் அடி ஓடுதடி அங்காளி உன்னை கண்டு
பெரியாளெல்லாம் தாயாளெல்லாம் ஓடாதே ஓடாதே பெரியாளெல்லாம் பெரியாளெல்லாம் ஓடுதடியே ஓடுதடியே உன்னை கண்டு.
ஓடியா அயதாயே. ஆடாத பேய்கள் ஆட ஓடாத பேய்களோட என் அம்மா வந்துட்டாலே பக்கத்துலயா யார் வர்றது?
யாரு?
ஐயனார் அப்பனோ அடிய வந்திட ஏய் ஐயனார் அப்பனோ அடிய வந்திட
ஐயனப்பரோ அடிய வந்திட ஐயனப்பரோ அடிய வந்திட
மலையாள வீரனும் அருளாடி வந்திட வா மலையாள வீரன் மலையாள வீரனும் அருளாடி வந்திட ஆனா உக்கிர காளியா ஓடி எவ்வளா
மலையாள வீரனும் அடி வந்திட மலையாள வீரனும் அருள் அடி வந்திட முக்கிய காளியா ஓடிய வரலா.
ஐயனார் அப்ப என் மலையாள வீரன் என் ஆத்தா காவலாக எப்ப அப்படியே பிடிப்பாங்க. செட்டு இருக்கு கரண்ட் இருக்கு. என் ஆத்தாளுக்கு காவலாக என்ன யார் வர்றது?
யாரு?
எம்மா கூப்பிடுவோம் பாவாடைராயன. அடி பாவாட பாவாட ராயனையே ராயனையே அடி பத்தினியே எம்மா நீ கூப்பி ஓடியா
ராயாலையே ராயாலையே பவாலே பவால ராயாலையே தாயாரையே பத்தினியே தாயாரே கூப்பிடம்மா.
ஓ ராயடாயே அந்த பாவாட ராயனையே பத்தினிய கூப்பிடம்மா.
தாயே பாவார ராயரையே பாவார ராயரையே பக்கத்திலே கூப்பிடம்மா.
அந்த பாவாட ராயனா பூவாடைக்காரியா,
பாவார ராயரா பூவாரை காரியா,
பாவாட ராயனா பூவாடைக்காரியா,
பாவார ராயரா பூவாரை காரியா,
பக்கத்துணையாக ஆடிய வரான்,
பக்கத்துறையாக ஆடிய வரலாம்,
பக்கத்துணையாக ஆடிய வரான்.
பக்கத்துறையாக ஆடிய வரலாம்.
பாவாட ராயனும் பூவாடைக்காரியும் பக்கத்துணையாக என் அம்மாவுக்கு வருகிறார் என்றார்.
ஏய் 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 ஏய்
அங்க பாத்தியா அவ கருத்த நல்ல அம்மம்மா சடை வீர் சடை வீரித்து இவ கையடியில தாயாரே சூலா கொண்டு ஆ சடை வீரித்து தாயாரே
தடை விரித்து தடை விரித்து ஏய் கருத்தல தாயாரே தடை விரித்து தடை விரித்து கையிலே தாயாரே சூழம் கொண்டு ஏய் ஏய் எப்படி
கருத்த சடை விரித்து கையில திருசூலம் கொண்டு எப்படி வராங்க? இவ அங்கார அங்கார காளியாக காளியாக இவ ஆடியே நாடியே மராளோடியா
காளியாயே காளியாயே அகாலே அகாலே காளியாயே காளியாயே அடியே தாயாரே வர அழம்மா.
காளியாக உமையவளியே அங்கார காளியாக அம்மா விளையாடி வராங்களே.
ஆஹா ஏய்
நீ எட்டப்பா அங்கார காளி அம்மா விளையாடி வராங்களே. என் அம்மாவுக்கு துணையாக யார் வர்றது?
ஆமா ஏய் யாரு
அடி ஏழு கண்ணி ஏழு கண்ணி ஆடி வர ஆடி வர ஏ ஈஸ்வரியா ஈஸ்வரியா காளியே
ஆடி வாரு ஆடி வாரு ஏழுகடி ஏழுகடி ஆடி வாரு ஆடி வாரு ஈஸ்வரியா தாயாரே வாசலிலே.
ஆடி வர உமையவளி. ஏழு கன்னிமார்கள் விளையாட எங்க அம்மா வருகிறாளே.
ஆஹா ஆஹா
அவ திட்டவன காளியாக
தாயே
அவ துள்ளி விளையாடி வர்றான்.
அம்மா
ஆடி எல்லை எல்லாம் காவல் கொள்ள என் காளி அம்மா இவ எழகுப்பத்தில் எழுந்து வருவாள்.
தாயே ஏய் எழுந்து வருவாரே.
அவன் நாக்கடிட்டி அம்மா இவ ஆடி வரா ஆடி வரா நாயகியா ஓடி வரா
ஏய் ஆடி வரா, ஏய் ஆடி வரா, ஆய் நகரிட்டி நகரிட்டி ஆடி வர ஆடி வரா தாயா தாயாரே ஓடி வரா.
ஆடி வரா காளி அம்மா. இப்படி எல்லையெல்லாம் காவல் கொள்ள வந்தாரு என் ஆத்தா அங்காள பரமேஸ்வரி.
ஆஹா ஏய் ஏய் என்ன
அந்த அம்மா என்ன சாப்பிடுவாங்க? மலையன் ஒரு மயான கரையில அவ சுட்ட பீனா சுட்ட பீனா தின்னவாளா தின்னவாளா அவ சுடலைவான சுடலைவான காத்தாவாளா
ஆஹா என்ன ஆவாளா என்ன ஆவாளா சுட்டபிரா சுட்டபிரா என்ன ஆவாளா என்ன ஆவாளா உள்ளாரே தாயாரே காத்தாவாளா.
தின்னவாளா தாயதாயி சுட்ட பிண தின்னவ சுடலைவன காத்தவன்.
ஆஹா ஆ என்ன பச்சைப்பிணம்
இங்க வந்திருக்காங்களா அம்மா, அவங்களுக்கு என்ன கொடுத்தா சாப்பிடுவாங்க? அவங்களுக்கு என்ன பிடிக்கும்? ஆடி ரத்த வெறி ரத்த வெறி கொண்டவாளே ஆடி வருகிறா.
கொண்டாவாரே ஆடி வருகிறார் அம்மா ஆடி வருகிறார்.
ஏ காவடி சந்து, ஏ காவடி சந்து விடுபட்ட வழிவிடு வழிவிடு. ஓம் காளி.